கொடியாட்டு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்காங்க பார்த்தீங்கன்னா ஒரு கரும்பு ஆடு, சுத்தமான கொடியாடு. பல்லுன்னு பார்த்தீங்கன்னா பல்லு வந்து முக்கால் அரைப்பல்லு தான் இருக்கும். ஆட்டுக்கு பார்த்தாலே தெரியும், ஆடுக்கு அரைப்பல்லு தான் இருக்குது. ஆனால் நிறைய செனை பார்த்தீங்கன்னா தெரியும், மடுக்கட்டை பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா தெளிவான ஆடு. மடுக்கட்டு இன்னும் இன்னும் மடுக்கட்டு போடும். இன்னும் ஒரு மாதம் ஒன்றரை மாதம் ஆடும். ஆடினா நல்ல செனை, நிறைய செனையாக இருக்கும். ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதத்தில் ஈன்ற மாதிரி இருக்கும். நல்லா கரும்பூர், சுத்தமான கரும்பூர். இது சேல்ஸுக்கு தான் கிடக்கு. இன்னும் வந்து ஆட்டை வந்து ஒரு எப்படியும் குறைஞ்சது ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் வச்சுக்கலாம். பல் தெரியிற வரைக்கும் வச்சுக்கலாம். நல்லா ஃபுல் தே பல்லு தெரியிற வரைக்கும் வச்சுக்கலாம். ஆடு கஞ்சி தண்ணி குடிக்கிற ஆள் பார்த்தாலே தெரியும். ஆடு இளங்கச்சி ஆடு மாதிரி தான் தெரியும். ஆடு இந்த கஞ்சி தண்ணி குடிக்கிறனால தான் பல் தெரிஞ்சு போச்சு. நல்லா கரும்பூர், நல்லா நெடுவும், சரியான நெடுவும். நல்லா தெளிவான கடாய் போட்டிருந்தா தெளிவான குட்டி எடுக்கலாம். இதுலேருந்து தெளிவான குட்டி நல்லா குட்டி குட்டி எடுக்க நல்லா வச்சுக்கலாம். ஆடு அதே மாதிரி நல்லா நீளமாக பிறக்கும். தெளிவான கடாய் போட்டால் ஹைட்டாகவும் பிறக்கலாம். நல்லா நெட்ஒர்க்காகவும் ஹைட்டாகவும் பிறக்கலாம். இது சேல்ஸுக்கு தான் கிடக்கு. எங்கே கிடக்கு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரத்தில் கிடக்கு. நல்லா பார்த்துக்கோங்க. அரைப்பல்லு தான் இருக்கும். நிறைய சின்ன மடு போட்டுருச்சு. நல்லா ஒரு மாதம் தான், இனியும் ஒரு மாதம் இன்னும் நல்லா நல்லா போட்டுருச்சு. இன்னும் கொஞ்சம் மடு போடும். இன்னும் இந்த கொஞ்சம் கட்டையாக இருக்க கொடியாட்டிலே கொஞ்சம் கட்டையாக இருக்க ஆடு வந்து நல்லா மடு போடும். நல்லா மறியும் வளர்க்கும். கட்டை நல்லா பெரிய ஆடு பெரிய ஆடுன்னு நினைவு எல்லாம் கேட்பீங்க. பெரிய ஆடோட கட்டை ஆடு நல்லா மறி வளர்க்கும். இந்த தரத்தில் ரெட்டை பெட்டியில் ஆடு இருந்துச்சுன்னா அது மாதிரி நல்லா வளர்க்கும். இது வந்து மொத்தமாக சேல்ஸ் கிடக்கு. ஒரு நாற்பது குட்டி வளர்க்கணும். இது வந்து இருபது குட்டி கிடக்கு. இருபது குட்டி ஒரு இடத்துல வாங்கி கிடக்கு. இது எங்கே எங்கே போகுதுன்னா தேனி ஆண்டிப்பட்டி போகுது. ஆண்டிப்பட்டி எல்லாருக்கும் நல்லா ஒரிஜினல் குட்டியாக கொடுத்துருக்கோம். மொத்தமாக நல்லா கேட்குறவங்க மட்டும்தான் கொடுப்போம். இது வந்து நல்லா சுத்தமான குட்டி. பார்த்தா தெரியும், நல்லா எட்டயபுரம். எல்லாருமே நல்லா கலர் தான். ஒன்று ஒன்று மயிலம்பாடி கிடையாது, எதுவுமே கிடையாது. எல்லாமே பொட்டு குட்டியாக வேணுனாரு. எல்லாமே கிடா குட்டி. நாற்பது குட்டி வேணும்னாரு. இருபது குட்டி எடுத்தாச்சு. இன்னும் இருபது குட்டி படிக்காலில் நிற்கி. இது வந்து ஞாயிற்றுக்கிழமை வீடியோ எடுக்கேன். திங்கள் செவ்வாயில் ஆண்டிப்பட்டி போவேன். அந்த ரூட்டில் யாரும் குட்டி கிட்டி வேணும்னா, எதுவும் எனக்கு பொட்டு குட்டி வேணும் அப்படின்னாலும் கான்டாக்ட் பண்ணலாம் இந்த நம்பருக்கு. இந்த நம்பரை வந்து வீடியோ லாஸ்ட்டில் போட்டுருவேன். நம்பர் அட்ரஸ் எல்லாத்தையும் எல்லாமே நல்லா ஒன்றும் போல் எல்லாட்டம் குட்டியும் அந்த அந்த அட்ரஸ் யாருக்கும் தேவைன்னாலும் வாங்கிக்கலாம். ஆண்டிப்பட்டி வரைக்கும் கொண்டு போவோம் குட்டியை. நாற்பது குட்டி வருது. நாற்பது குட்டியில் முப்பத்தஞ்சு வெள்ளாட்டம் குட்டி, நூ முப்பத்தஞ்சு செம்பரி குட்டி, அஞ்சு வெள்ளாட்டம் குட்டி கேட்டிருந்தார் கிடா குட்டி. அப்படியே இப்போ இறக்கி விடணும்.